ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு எது?
கரகாட்டக்காரன் வாழைப்பழ காமெடி. உண்மையாகவே அந்த இன்னொரு பழம் எங்க இருக்கு தெரியுமா? யாருக்குத்தான் தெரியும்? வாங்க பார்க்கலாம். பெரும்பாலும் இவர்களது காமெடி காட்சிகளில் கவுண்டமணி ஒடுக்கும் தன்மை கொண்டவராகவும் செந்தில் ஒடுங்கும் தன்மை கொண்டவராகவும் நடித்திருப்பது வழக்கமான ஒரு ஒன்று.
யார பார்த்து இந்த கேள்வி கேக்குற? ஏன் அடிச்சீங்க? ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்? ஏண்டா என்ன பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா? சொல்றா. அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
தமிழ் சினிமாக்களில் கோலோச்சிய N S Krishnan, K A Thangavelu, T S Balaiah, Chandrababu, Nagesh என முந்தைய நடிகர்கள் வாய்மொழி மூலமாகவும் மிகைப்படுத்தப்பட்ட உடல் அசைவுகள் மூலமாகவும் நகைச்சுவை காட்சிகளை வடிவமைத்தார்கள். 1970-80களில் தமிழ் சினிமா மிகவும் இக்கட்டான காலங்களில் இருந்ததாக கூறலாம். எம்ஜிஆர், சிவாஜிக்கு பிறகு உச்சபட்ச நட்சத்திர நடிகர்கள் உருவாகாத காலம். கதாநாயகனின் ஆதிக்கத்தை திரையில் நிலைநிறுத்த முடியவில்லை. அப்போது வந்த பெரும்பாலான திரைப்படங்களில் கதாநாயகன் பெரும்பாலும் பாலியல் உணர்வு குறைபாடுள்ள உடல் வலிமையற்றவராகவே காட்டப்பட்டனர். உதாரணமாக 16 வயதினிலே முள்ளும் மலரும், ஒருகை ஓசை, பூட்டாத பூட்டுகள் போன்ற திரைப்படங்களை இதற்கு சாட்சியாக கூறலாம். இந்த காலகட்டத்தில் வந்த கவுண்டமணி செந்தில் காமெடி காட்சிகளிலும் இந்த போக்கு நிலை பெற்றது. பெரும்பாலும் இவர்களது காமெடி காட்சிகளில் கவுண்டமணி ஒடுக்கும் குணம் கொண்டவராகவும் செந்தில் ஒடுங்கி போகும் குணம் கொண்டவராகவும் நடித்திருப்பார்கள். குறிப்பாக செந்தில் கதாபாத்திரத்திற்கு ஆக்கத்திறமையோ ஆளுமை திறமையோ இல்லாத ஒரு சராசரி கீழ்மையுள்ள மனிதராக காட்சிப்படுத்தப்பட்டிருப்பார்.
அண்ணே, பேரிச்சம்பழம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுனே.
அதுக்காக பேரிச்சம்பழத்துக்கு காரை போடலாங்கறியா? ஆப்டால் ரெண்டு பேரிச்சம்பழத்துக்கு இவ்வளவு காஸ்ட்லி காரை போடலாங்கிற.
தள்ள முடியலண்ணே.
அதுக்கு இவங்க தள்ளி விட்டுலாங்கறியா? என்ன
கூலி திரைப்படத்தில் 3 தலைமுறைகளாக செந்திலின் குடும்பம் சம்பளம் பெறாமல் கவுண்டமணியிடம் பணி செய்து வருவதாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். செந்தில் கதாபாத்திரத்தின் இந்த தொடர் அடிமைத்தனம்தான் நகைச்சுவையாகவே அனைவராலும் சிரிக்கப்பட்டிருக்கும்.
டேய் எப்படி?
அண்ணே.
டேய், நான் என்ன கமிஷனரா கேட்க போறேன்?
அது இல்ல.
டேய்,
கவுண்டமணி செந்தில் என்பது நாம் அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எதிர் அடையாளங்களின் இயக்கமாகவே காணப்படுகிறது. உயர்வு, தாழ்வு, வன்முறை, மென்முறை, அழகு, அசிங்கம், அறிவாளி, முட்டாள், உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதி, பாட்டாளி, முதலாளி, ஆண்மைவாதம், பெண்மைவாதம், நகரம், கிராமம், தேசியம், மொழி, உள்ளூர், வெளியூர், இப்படி பல்வேறு எதிர் அடையாளங்களை இவர்களின் மூலமாக காட்சிப்படுத்தப்பட்டு நமக்கு ஒரு நகைச்சுவையை தருகிறது. ஒடுக்குபவன், ஒடுக்கப்பட்டவர் என இரண்டு எதிரெதிர் அடையாளங்கள் வாயிலாக கவுண்டமணி செந்தில் நகைச்சுவை அசைவுகளை புரிந்து கொள்ள நம்மால் முடியும்.
பிரபல வாழைப்பழ காமெடியில் அந்த ஒரு பழம்தானே இது என்று புரியாத நிலையில் உரையாடலை கொண்டு சென்று விடுவார் செந்தில். அதாவது உரையாடலை புரியாத நிலைக்கு கொண்டு செல்வதன் மூலமாக மட்டுமே செந்தில் தன்னை ஒடுக்க நினைப்பவரிடம் இருந்து விடுதலை பெற முடிந்தது. அவரை கொஞ்சமாவது நாமும் ஏமாற்ற வேண்டும் என்ற ஒரு நிலையில்தான் அந்த புரியாத ஒரு
இந்தா உன்கிட்ட எத்தனை ரூபா கொடுத்தாரு?
ஒரு ரூபா கொடுத்தாரு.
பதிலை அவர் கூறுகிறார் அந்த காட்சியில்.
என்ன வாங்க சொல்லி?
பழம் வாங்க சொன்னாரு.
எத்தனை வாங்கினியாளா?
2 வாங்கினே.
ஒண்ணு இந்தா இவர்கிட்ட இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாமா இது.
இந்தா, சத்தம் போட்டு அசிங்கம் பண்ணாதியா. ஒரு பழத்துக்கு இவ்வளவு.
இந்த காட்சியில் தர்க்கவியலாக அறிவை அடிப்படையாக கொண்டு நாம் ஆராய முடியாது, தேவையும் இல்லை. செந்திலை கேள்வி கேட்டு தண்டிக்கும் அனைத்து நியாயங்களும் கவுண்டமணிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் செந்திலின் செயல்பாடுகள் ஆதிக்கத்தின் குரல்களை மறுக்கவும் தீர்க்கவும் களவாடி தாமதமாக்கவும் செய்கிற ஒரு முயற்சிதான். ஒரு வகையில் பார்த்தால் கரகாட்டக்காரன் படத்தின் வாழைப்பழ காட்சி தமிழ் சினிமாவில் பதிவு செய்யப்பட்ட மாபெரும் எதிர்ப்பு குரலாகும். ஆனால் வடிவேலின் காமெடியில் அந்த உரையாடலுக்கு கூட சாத்தியமில்லாத ஒரு உண்மையில்லாத ஒரு நிலை இருக்கும். உதாரணமாக, எதுக்கியா அடிக்கிறீங்க, அடிக்கணும்னு சொல்லிட்டு அடிங்கயா, இப்படி வடிவேலு ஒட்டுமொத்த சமூக அடக்குமுறைகளையும் எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் உரையாடல் இல்லாமல் அவரே உள்வாங்கிக் கொண்டு நடிக்கிறார். அந்த வலியும் அவமானமும் தான் பார்வையாளருக்கு மகிழ்ச்சியாக நகைச்சுவையாக சிரிப்பதற்கு ஒரு வழியை ஏற்படுத்துகிறது.
ஏய் வரேன்.
அந்த
நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கிட்டு சொன்னீங்க.
எத்தனை?
2.
நான் எவ்வளவு கொடுத்தேன்?
ஒரு ரூபா கொடுத்தீங்க.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
2 பழம்.
கடைக்காரங்கிட்ட போய் கேட்டியா?
கேட்டனே.
கடைக்காரன் கொடுத்தானா?
கொடுத்தான்.
எத்தனை கொடுத்தான்?
2 பழம் கொடுத்தான்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தான் எது? ஐயோ.